உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் மற்றும் டிஎன்டிவி தமிழர் ஊடகம் யூடியூப் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். டிஎன்டிவி தமிழ் ஊடகம் தவிர டிஎன்டிவி தமிழர் ஊடகம் என்கிற யூடியூப் சேனல், அதே போல வணிகத்திற்கென்று டிஎன்டிவி தமிழ் வணிகம் என்கிற யூடியூப் சேனல் தனித்துவமான பல அஹ், தகவல்களை அஹ், செய்திகளை நீங்கள் அன்றாடம் நீங்கள் பெறுவீர்கள். இப்போ நம்ம இந்த தலைப்புக்குள்ள போவோம். டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இலங்கையில் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்களுக்கும் அங்குள்ள சிங்கள பேரினவாத அரசுக்கும் இடையே ஒரு பெருத்த போர் அஹ், நடைபெற்றது. அடிப்படை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பூர்வ குடிமக்களாக இருக்கக்கூடிய தமிழர்கள் சிறுபான்மை மக்களாக காலப்போக்கில் ஆக்கப்பட்டு அதன் பிறகு அவர்களுக்கு உரிமைகள் எதுவுமே வந்து சம அளவில் தரப்படவில்லை என்கிற நிலை ஏற்பட்டது. கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றெல்லாம் எடுத்துக்காட்டாக சிங்கள மாணவன் ஒரு முப்பது மதிப்பெண்கள் எடுத்தாலே போதுமானது, அவருக்கு வேலைவாய்ப்பு எல்லாம் கிடைச்சிடும், அரசு வேலைவாய்ப்பெல்லாம். ஆனால் தமிழ் மாணவன் நாற்பது மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இப்படி ஒரு ஏற்றத்தாழ்வு அங்கே இருந்தது. அரசு பணிகளில் வந்து வேலை செய்ய முடியாது என்கிற பல விதமான, ஆஹ், அதிலும் குறிப்பாக சிங்களவர்களுக்கு கிடை கிடைக்கக்கூடிய உரிமையோடு வேலை செய்ய முடியாது என்கிற அந்த அஹ், சிக்கல்களாக இருந்த காரணத்தினால சம உரிமை கேட்டு தொடர்ந்து வந்து அங்கே அறப்போராட்டம் நடைபெற்றது. ஒரு கட்டத்திற்கு பிறகு அறப்போராட்டம் அஹ், செல்லுபடியாகவில்லை என்கிற ஒரு நிலை ஏற்பட்ட போது அது ஆயுத போராட்டமாக மாறுகிறது. இளைஞர்கள் ஆஹ், தங்களுடைய போராட்டத்தை கையில் எடுக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆஹ், ஆயுதமேந்திய குழுக்கள் அங்கே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் அவையெல்லாம் காலப்போக்கில் ஒவ்வொன்றாக சிதைந்து கொண்டே இருந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா, ஆஹ், தொடக்க காலத்திலிருந்தே அந்த குழுக்கள் எல்லாம் ஒரு வலிமையான தனித்துவமான குழுக்களாக இல்லாமல் ஆஹ், க- கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் சிதைக்க சிதை சிதைந்து போனார்கள் அல்லது சிதைக்கப்பட்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இதை வந்து தொடக்கத்திலிருந்தே உணர்ந்து கொண்ட ஆம், ஆஹ், விடுதலை புலிகளினுடைய இயக்கத்தினுடைய தலைவர் திரு வேலுப்பிள்ளை வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னு பற்றி பார்த்தீங்கன்னா, தொடக்கத்திலிருந்தே ஒரு தனித்துவமான எல்லாவற்றிலும் எல்லா எல்லாரிடமிருந்துமே ஒரு ஆஹ், தொலைவை வந்து பார்த்திங்கன்னா சம தொலைவு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் எல்லோரிடமிருந்துமே ஒரு தனி ஒரு தனித்து நிற்கக்கூடிய ஒரு தொலைவை ஆஹ், ஒரு தொலைவை வந்து ஏற்படுத்தி கொண்டார் அப்படின்னு பார்க்கிறோம். டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு பார்க்கிறோம் நம்ம. இதனூடாக தொடக்கத்திலிருந்தே ஒரு மிக ஒரு ஆழமான ஒரு சீரிய பார்வை இருந்தது. உமா மகேஸ்வரன் போன்ற ஆஹ், போராளிகளெல்லாம் அவங்களோடெல்லாம் ஆஹ், தொட வந்து ஒரு இணைந்து இயங்கிக் கொண்டிருந்த நிலையில் ஒரு கட்டத்திற்கு பிறகு தனித்து இயங்குவது மட்டும்தான் எதிர்காலத்திலே வந்து ஆஹ், நம்முடைய இலக்கில் வந்து நூறு விழுக்காடு இல்லை என்றாலும் கூட ஒரு தொண்ணூறு விழுக்காடாவது ஆஹ், முன்னோக்கி செல்ல உதவும் என்பதை உணர்ந்த பிறகுதான் ஆஹ், மேதகு தலைவர் அவர்கள் வந்து ஒரு தனித்துவமான முடிவு எடுக்கிறாங்க. ஒரு தனித்துவமான இயக்கமாக கொண்டு வர்றாங்க. முதன் முதலாக அவர் எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எந்த பொறுப்புகளையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதான் தலைவருடைய ஒரு தனித்துவமான தொடக்கமாக இருக்குது. முதல்ல வந்து எந்த பொறுப்புகளை மற்றும் தம்பி என்ற அந்த ஒரு மூன்று எழுத்துக்களால் தான் அழைக்கப்பட்டு அந்த ஒரு அடையாளத்தோடு தான் முதல்ல தொடக்க காலங்களை தன்னோட பயணத்தை வந்து தொடங்குறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அனைவருடைய கருத்துக்களையும் கேட்டு எதிரிகள் யார் என்று எப்படியெல்லாம் நம்முடைய சக குழுக்கள் தொடங்கினாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து நீடிச்சு வர்றாங்க, எந்த அளவுக்கு தொலை தொலைதூரத்துக்கு வர்றாங்க, எவ்வளவு வலிமையாக நிற்கிறாங்க, எல்லாத்தை எப்படி வந்து அவர்கள் வந்து ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவர்கள் வந்து மழுங்கி போகிறாங்க, இப்படி என்று பலவிதமான ஒரு ஸ்டடி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுபோல் இவர் வந்து பார்த்திங்கன்னா மிக நுட்பமாக இவர் எல்லாவற்றையுமே கணக்கெடுத்து கற்று தனக்குள்ள ஒரு முடிவை கொண்டு வரார். அப்படி முடிவை கொண்டு வந்ததற்கு பிறகுதான் வந்து பார்த்திங்கன்னா உளவு அமைப்பைத்தான் முதன் முதலாக தொடங்குறாரு மேதகு தலைவர் அவர்கள். நம்ம இந்த காலாட்படை, வான்படை, கப்பற்படை, கரும்புலிகள் படையெல்லாம் அமைச்சது நம்ம பற்றி தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கோம். பொது வெளியில் அப்படி தான் இருக்கிறது. ஆனால் உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலாக அவர் உருவாக்கியது உளவு படை. இந்த உளவு படை ஏன் உருவாக்குனார் காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இலங்கை இராணுவத்துடைய உளவு படைகள் தான் இங்கே தமிழர்களுக்குள்ளே ஊடுருவி பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தன அப்படிங்கிறதெல்லாம் கவனித்ததுக்கு பிறகு தான் இவர் தனித்துவமான தகவல்களை வெளியே கசிய விடாத இறுதிக்காலம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போராளிக்கு இன்னொரு போராளிக்கும் இடையே எந்த ஒரு தேவையற்ற ரகசியங்களும் பரிமாறிக்கொள்ளப்படாது. ஒரு போராளி வந்து செய்கின்ற பணி என்னவென்று அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி என்று என்று சக போராளி கூட தெரியாமல் இருந்தாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இது போன்ற இந்த ரகசியங்களை காப்பாற்றுதல், ரகசியங்களை கையாளுதல், உளவு தகவல்களை மிகச்சரியாக துல்லியமாக எடுத்தல், எப்பேற்பட்ட இடத்திலிருந்தும் கூட உளவு தகவல் எடுப்பது என்கிற உளவு அமைப்பை, உளவு படையை வந்து முதன் முதலாக வலிமைப்படுத்தியவர் மேதகு தலைவர் அவர்கள். அதன் பிறகுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயக்கத்தை கட்டமைப்பது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சீலன் போன்றவர்களெல்லாம் முதல் தாக்குதல் படை அணியாக தொடங்கி அதிலிருந்து அப்படியே படிப்படிப்படியாக நீங்கள் தொடங்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய படையாக உருவாகி அதற்கு பிறகு காலாட்படை, கரில்லா என்று சொல்லக்கூடிய அதிரடி தாக்குதல் படை, அதன் பிறகு கரும்புலிகள் படை, கப்பற்படை, வான்படை என மிக வலிமையான மிக வேகமான இந்திய இராணுவ அதிகாரிகளையே வியக்க வைத்த அத்தனை வேகமும் விவேகமும் உணர்வும் கொண்டிருந்த ஒரு பெரும்படையாக உருவாகி அதற்கு பிறகு தமிழீழ அரசாங்கம் என்ற தனி அரசாங்கம், அங்கீகரிக்கப்படாத ஒரு நாட்டை உருவாக்கி அந்த நாட்டிற்கென வங்கி, காவல்துறை, அதே போல் சுங்கச்சாவடி உள்ளிட்ட அனைத்து திரையரங்குகள் என பொழுதுபோக்கிலிருந்து பாதுகாப்பு அம்சத்திலிருந்து அதே போல் வாழ்வியல் நடைமுறை வரைக்கும் ஒரு தனித்துவமான தனி அரசாங்கத்தையே கட்டமைத்தவர் மேதகு அவர்கள். தொடக்க காலத்தில் நாற்பது நாற்பத்தி எட்டு இயக்கங்கள் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் இப்படிப்பட்ட தொடர் இலக்கை கொண்டிருந்தனவா என்றால் இல்லை. அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பெரும் இலக்கோடு தனித்துவமான நாட்டை கட்டியமைப்பதற்கான ஒரு இலக்கும் பார்வையும் அவர்களிடம் இருந்திருந்தாலும், அவர்கள் வெளியில் வெளியில் பேசினாலும் கூட அதற்கான செயல் திட்டம் அவர்களிடமெல்லாம் இல்லாமல் அவர்கள் பல நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிறழ்வு ஏற்பட்டதையும் நாம் வந்து வரலாற்றின் ஊடாக பார்க்க முடிகிறது. இவர்களெல்லாம் ஒரே விதமான உணர்வுகளோடு இருந்தவர்களாக இருந்தாலும் நாம் நம்ம வெளியிலிருந்து அவருடைய வேறுபாடுகளை நாம் பார்க்க முடியாவிட்டாலும் கூட நாம் பார்ப்பது என்ன, அத்தனை குழுக்கள் இருந்தாலும் கூட ஒரு தனித்துவமான குழுவாக இருந்து இத்தனை படைகளை கட்டமைத்து ஏழு நாட்டு இராணுவம் ஒன்று சேர்ந்துதான், ஏழு நாட்டு இராணுவத்தினுடைய மூளை ஒன்று சேர்ந்துதான், மூளைகள் ஒன்று சேர்ந்துதான் இரண்டாயிரத்தி ஒன்பதில் போரை மௌனிக்க முடிந்தது என்கிற அளவிற்கு வந்து மிகப்பெரிய ஒரு பெரும்படையாக உளவு படையிலிருந்து இராணுவங்களை எதிர்த்து துணிந்து நிற்கின்ற பெரிய படையாக ஒரு ஒரு தமிழீழ இராணுவத்தையே கட்டமைத்தவர் தான் மேதகு அவர்கள். இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்திங்கன்னா இறுதியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த முள்ளிவாய்க்கால் என்பது என்ன நடந்தது, இதிலே தலைவர் என்ன ஆனார், அவருடைய குடும்பத்தினர் குறிப்பாக அவருடைய மனைவி அவர்கள், அதே போல் அவருடைய மகள் அவர்கள், இவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, அதே போல் உளவுத்துறை தலைவராக இருந்த பொட்டம்மான் என்ன ஆனார், இந்த கேள்விகளெல்லாம் தொடர்ந்து இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டு காலமாக பல்வேறு ஊகங்கள், பல்வேறு கற்பனைகள், பல்வேறு உண்மைகள் என அந்த ஜேஎஃப்கேனுடைய தியரின்னு சொல்லுவாங்க, ஜான் எஃப் கென்னடியினுடைய தியரி. ஸோ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் தியரிகளும் என்னமோ சொல்லப்பட்டதாக ஒரு வரலாறு படிச்சிருக்கேன், எண்ணிக்கை எனக்கு நினைவில்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போ போஸ் பற்றினா அதனோட தியரிஸ், இப்படி பல தியரிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரும் தலைவர்கள் அல்லது இந்த பெரும் போர் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடியதில் பற்றி நிறைய தியரிஸ் வந்து உருவாக்கப்படும். அந் இப்போ இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம். ஜேஎஃப்கே பற்றி இத்தனை ஆண்டுகள் கழித்து இன்னும் அதை பற்றி ஆய்வுகள் செய்து கொண்டிருக்காங்க அமெரிக்காவில்னு பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் வந்து இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மன மகிழ்ச்சிக்காகவும் இந்த த்ரில்லிங்காகவுமே இதெல்லாம் ஆய்வு செய்து வர்றதுக்கு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா க கைப்பொண்ணுக்கு கண்ணாடி வச்ச மாதிரி வெளிப்படையாகவே தெரியக்கூடிய உண்மையாக இருக்கும். ஆனாலும் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய உலகில், ஊடக உலகில், சினிமாவில் வந்து ஒரு தியரியை புதுசு புதுசாக உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சுவாரஸ்யமான கதைகளை எல்லாம் சொல்லி, மயிர்கூச்செறியக்கூடிய சாகச கதைகளை எல்லாம் சொல்லி அதனூடாக ஒரு சின்ன கிளுகிழுப்பை ஏற்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத ஒரு பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் மேதகு தலைவர்களிடம் இந்த ஒரு மயக்கமோ இந்த ஒரு கூடுதலான எந்தவித ஆர்ப்பாட்டங்களோ எதுவுமே இருந்ததில்லை அப்படின்னா அவருடைய வரலாற்றை நாம் வாசிக்கும் போதும் கேட்கும் பொழுதும் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்குது. அதிலும் குறிப்பாக அவரை பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் அவரை பேட்டி கண்ட போதும் சரி, அவர் அதனூடாக அவர் அவருடைய ஆளுமையை வந்து வெளிக்கொண்டு வந்த போதும் சரி, நாம் அவற்றையெல்லாம் துல்லியமாக இந்த க நம்பிக்கையான பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக, நம்பிக்கையான மனிதர்கள் மூலமாக, அந்த இயக்கத்திலே இருந்தவர்கள் நம்பிக்கையானவர்கள் ஆகியோருடைய ஆகியோரிடமிருந்தெல்லாம் பெறக்கூடிய தகவல் அடிப்படையில் நாம் கிட்டத்தட்ட ஒரு துல்லியத்திற்கு நெருக்கமாக நாம் சிலவற்றை கணிக்க முடியுது. இப்போ எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா இர ஒரு தனிப்பட்ட அனுபவம் என்னென்னா, இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்து ஆகிய இரண்டு ஆண்டுகள் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஜெனிவா மனித உரிமைகள் மா மா அரங்கத்தில் United Nations Human Rights Commission இருக்கு இல்லைங்களா, அதில் நேரலையாக செய்தி சேகரிக்க நேரடியாக சென்று செய்தி சேகரிப்பதற்கான வாய்ப்பு புதிய தலைமுறை சார்பில் கிடைத்தது. ஸோ புதிய தலைமுறை தொலைக்காட்சி தான் முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நேரலை செய்து அமெரிக்கா இலங்கைக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்தை முதன் முதலாக வெளிக்கொண்டு வந்து அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு காட்சி மாற்றமே ஊடக உலகத்தில் நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவம் கிடைக்கப்பெற்றது அப்படிங்கிறது என்னுடைய வரமாக நான் கருதுகிறேன். நான் அங்கு அந்த காலகட்டத்தில் இரண்டு ஆண்டுகள் போய் அங்கே போய் முதல் நாள் இறங்குனதுலேருந்து இறுதியாக புறப்பட்டு வரும் பொழுது ஈழத்தமிழர்கள், அதே போல் போராளிகள், இயக்கத்தைச் சேர்ந்தவங்க அப்படின்னு பலரையும் நாம் வந்து இயக்கத்தில் வந்து பல்வேறு தளங்களில் பணியாற்றினவங்க அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில் ஊடகத்துக்காக பத்திரிக்கைக்காக இல்லாமல் நிறைய பேர்த்திட்ட நம்ம வந்து பேச முடிந்தது. அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய தகவலெல்லாம் பெற முடிந்தது. அவர்கள் கூறக்கூடியதும் வெளியே நாம் வாசித்ததும் பத்திரிகைகளில் வாசித்ததும் கிடைக்கக்கூடிய தகவல் எல்லாம் ஓரளவுக்கு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. ப்ராசஸ் பண்ணும்போது எவையெல்லாம் சரியாக மிகச்சரியாக பொருந்தி வருகிறது என்கிற அடிப்படையில் தான் நம்ம வந்து பேச முடியும். ஏனென்றால் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கா இந்த இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி, அதே போல் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் என்ன நடந்துச்சு அப்படின்னா தெரியும். நிறைய நிகழ்வுகள்லாம் களத்தில் போய் பார்த்துருக்கோம். எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து வீரப்பன் என்கவுண்டராக இருக்கட்டும், சென்னையில் நடைபெ நடைபெற்ற அயோத்தி குப்பை வீரமணி என்கவுண்டர்லேருந்து ஒரு ஒன்பது என்கவுண்டர் ஆகட்டும், அதே போல் திமுக ஊர்வலம், வைகோ கைது, நக்கீரன் கோபால் கைதுன்னு இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப பாப்புலரான நிகழ்ச்சியெல்லாம் சொன்னீங்கன்னா அதில் முழுக்க முழுக்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் கைது, இது மாதிரி இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க களத்தில் கா வந்து அதுக்கு அந்த கைது நடைபெற்றதுலேருந்து இறுதி வரையில் நம்ம இருந்த காரணத்தினால என்னென்னவெல்லாம் நடந்தது என்பது நேரடி சாட்சியாக நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல வர்றதுக்காக சொல்கிறேன். இதுபோல் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக நாம் அங்கே வந்து இலங்கையில் ஈழத்தில் நம்ம களத்தில் இல்லை. எனவே இப்படிப்பட்ட தகவல்களை எல்லாம் நாம் திரட்டி தான் ஒரு சரியான முடிவுக்கு வர முடியும். அதே போல தான் யாரெல்லாம் இந்த லாஜிக்கலாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் உணர்ச்சி வசப்பட்டு ஆஹா ஓஹோ அதையே பார்த்தீர்களா, இதையே பார்த்தீர்களா, மெசபட்டோமியை பார்த்தீர்களா, பஞ்சாபியை பார்த்தீர்களா, அதே போல் வந்து கிரேக்கத்தை பார்த்தீர்களா, இந்த டயலாக்கெல்லாம் தமிழர்களுக்கு தேவையில்லை. பொதுவாக தமிழர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் அப்படின்னு பொய்யான பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். தமிழர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருந்திருந்தார்கள் என்றால் மேதகு தலைவர் உணர்ச்சி வசப்பட்டிருந்தால் என்ன இருக்கும்? ஆனால் அத்தனையும் மிக இத்தனை விதமான அழுத்தங்கள், இத்தனை விதமான மறைந்திருந்து ஒரு செயல்படக்கூடிய ஒரு இயக்கத்தை இப்படி உலக அளவுக்கான இன்டர்நேஷ்னல் அளவிற்கான ஒரு தரத்தோடு ஒரு கட்டமைத்து இராணுவங்களை கட்டமைத்திருக்கிறார் என்றால் அவருடைய திறனை வந்து நாம் எளிதாக எடை போட்டு விட முடியாது. அதே போல் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன், நான் உலகத்தில் எந்த ஒரு தலைவரும் சொல்லாத ஒரு இது நான் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் அமெரிக்காவின் கோரமுகம், நார்வே அமெரிக்காவின் அன்பு முகம் என்றார். இது எனக்கு ரொம்ப வந்து ஒரு ஈர்ப்பானது. அட அப்படின்னு திரும்பி பார்க்க வைத்தது வந்து பார்த்திங்கன்னா மேதகு தலைவர் அவர்களை திரும்பி பார்க்க வைத்த நிறைய ஏராளமான அவருடைய கோட்ஸ் இருக்குது. ஆனால் இதில் ரொம்ப ஆழமாக கூடியது இது யாரும் அவ்வளவு எளிதாக சொல்ல முடியாது. நார்வே அப்படின்னா பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளவு மனித உரிமைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவங்களா இருக்காங்களே அப்படின்னு நினச்சிருப்போம். இஸ்ரேல் அப்படின்னா நம்ம சொன்ன இஸ்ரேல் பயங்கர, அதில் மொசாட்லாம் பயங்கரமான இன்டெலிஜென்ஸ், உலகத்தில் அவங்கள மாதிரி வந்து உளவு அமைப்பே இல்லைப்பா அப்படின்னு நிறைய நம்ம வந்து உளவு துறைகளை பற்றின நிறைய வாசித்திருக்கிறோம். நம்மளும் நிறைய வந்து பல பேர்த்துக்கு வந்து பத்திரிகை ஊடக உலகத்தில் பயிற்சிகளின் போது எல்லாம் சொல்லியிருக்கோம். மொசாட்லேருந்து, ராலேருந்து, சிபிஐலேருந்து என்னென்ன உலக அமைப்புகள் இருக்கிறது இவற்றை பற்றியெல்லாம் நம்ம வந்து ஒரு பயிற்சியாளராக பத்திரிகை ஊடகராக நம்ம இதெல்லாம் வந்து என்ன ஏதுன்னு ஆழமாக அலசி நம்ம மாணவர்களுக்கும் சொல்லுவோம். அது குறி குறிப்பாக காவல்துறையில் எப்படி செய்தி சேகரிக்க வேண்டும். ஏன்னா நான் வந்து தொலைக்காட்சி ஊடகத்தில் சென்னை இருந்த போது காவல்துறை பீட்டும்பாங்க, அதுதான் அதிகமாக நான் பார்த்துருக்க பார்த்த ஒரு பீட்டாக இருந்ததுனால காவல்துறை, அதே போல் நீதிமன்றம், ஸோ இது போன்றவற்றையெல்லாம் வந்து தொடர்ந்து ஆழமாக நம் களத்தில் நின்று செய்தி சேகரித்த சேகரித்த அந்த அனுபவம்லாம் நமக்கு இருக்கிற காரணத்தினால தமிழ்நாடு இந்தியாவினுடைய இந்த இதெல்லாம் வந்து எல்லாமே தெரிஞ்சவன்னு சொல்ல முடியாது, ஏதோ கொஞ்சோண்டு ஓரளவுக்கு ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம்தான் ஒரு சின்ன அனுபவமாக தான் இருக்கிற காரணத்தினால இதை வைத்துக்கொண்டு நாம் அப்படியே அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு நம்ம பார்க்குறோம். நம்ம இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஈழத்தில் நடைபெற்ற இறுதிப் போரின் போது நடைபெற்றது என்ன அப்படிங்கிறத பற்றின கியூரியாசிட்டி வந்து எல்லா பத்திரிக்காரங்களும் இருக்கும், எல்லா தமிழர்களுக்கு இருக்கும், தமிழர்களுக்கு மட்டுமே இல்லை உலகத்தில் இருக்க எல்லாத்துக்குமே இருக்கும் இலங்கை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு. எனவே தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இயக்கத்தை பற்றியும் மேதகு தலைவர்களை பற்றி சொல்லக்கூடியதெல்லாம் அது மிகைப்படுத்தி அல்லது வந்து ஒரு ஒரு மிகைப்படுத்தல்னா என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏற்கனவே கடந்த காணொலியில் சொல்லியிருந்தேன். இந்திய பிரதமர் மோடி அவர்கள் முடிவு பண்ணிட்டாரு, இலங்கையினுடைய அடுத்த அதிபர் வந்து பார்த்திங்கன்னா மேதகு தலைவர் தான் அப்படின்னு ஒருத்தர் யூடியூப்பில் வந்து பேசியிருக்காரு, காணொலி வெளியிட்டிருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரம் பேர் பார்த்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு ஜீபூம்பா மிகைப்படுத்தல் அல்லது குறைப்படுத்தல் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னா களத்தில் வந்து சைனட் குப்பிகளை கழுத்தில் மாட்டிக்கொண்டு தெரிந்தவர்களுக்கு வந்து மயக்கமோ மாயையோ இது போன்ற தேவையற்ற வந்து கற்பனைகளோ இருந்திருக்கவே சாத்தியமில்லை என்பதுதான் அறிவார்ந்த எவருக்குமே தெரிந்த ஒன்று. ஸோ இப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட திட்டமிடலோடு இருந்த தலைவர் வந்து என்ன ஆயிருக்கும் இறுதி போரில் அப்படிங்கிற கேள்வி பல பல கோடி மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தகவல்கள் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக அவரை பற்றின உறுதியான எந்த தகவலும் வரல. அதே போல் அவர் குடும்பத்தை பற்றின எந்த தகவலும் வெளியில் வரல. தற்பொழுது துவாரகா என்கிற பெயரில் வந்திருக்கக்கூடிய அந்த பெண்மணி அவரை பற்றின உரைகள், அதற்கு பின்னாலே இதே போல் துவாரகா என்ற பெயரில் ப ஒரு ஒன்று ரெண்டு பேர் வந்து பல இடங்களில் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள்லாம் வரும் பொழுது இவையும் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய தகவலாக இல்லை, அதை வந்து முழு நம்பிக்கைக்குரிய தகவலாக இல்லை. இதெல்லாம் தாண்டி அதை வந்து உறுதிப்படுத்தினாங்கன்னா மிக்க மகிழ்ச்சி. அதில் எந்த மாற்று கருத்தில் நம்ம இன்று நாம் வந்து இதெல்லாம் நம்பக்கூடியதாக இல்லை, இது பொய், இது போலி போலி என்றெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா எதற்கு சொல்கிறோன்னா அது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டு விட்டால் நாம் அதற்கு பிறகு இப்படி சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் அதுவரையிலும் நாம் சொல்லத்தான் வேண்டும். ஏனென்றால் இது இயக்கத்தினுடைய முறையான தலைவர் அவர்கள் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அவர் எப்படி வந்து ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் எவ்வளவு துல்லியமாக அழுத்தம் திருத்தமாக ஒவ்வொன்றையும் அணுகி அந்த சீருடையிலிருந்து அந்த நிகழ்வுகளாகட்டும் பொது நிகழ்வுகளாகட்டும் எல்லாவற்றிலுமே எவ்வளவு துல்லியமாக நேர்த்தியாக அவர் நடந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய படங்கள், அவருடைய அவரை பற்றி நான் வாசித்ததிலிருந்து நமக்கு தெரிய வருது. எனவே இப்படிப்பட்ட நிலையில் வந்து இந்த பதினான்கு ஆண்டு காலமாக நம்முடைய முழு கவனமுமே வந்து பார்த்திங்கன்னா எதில் இருந்தது அப்படின்னா ஈழத்தமிழர்களுக்கான நியாயம் கிடைப்பதற்கான மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய கதவை தட்டியிருக்காங்க. அதன் பிறகு என்னவெல்லாம் நடக்குது, என்னவெல்லாம் செய்ய முடியும். ஒரு போர் நடைபெற்ற போது கூட வந்து பார்த்திங்கன்னா இயக்கம் என்ற ஒன்று இருந்தது. இயக்கத்தினருடைய இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈழத்தமிழர்களுக்காக இயக்கம் இருந்தது, இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இருந்தாங்க. யாராவது ஒரு போராளியாவது குறைந்தது ஒரு நூறு பேரையாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு ஒரு த நூறு தமிழர்களுக்கு ஏதாவது அங்கே ஒரு சிக்கல் ஏற்பட்டாலும் கூட ஒரு போராளியாவது இறங்கி ஒருத்தர் வந்து கேட்டால்னாலே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு இருந்திருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு அப்படிப்பட்ட பாதுகாப்பு உணர்வு இல்லை, அப்படிப்பட்ட இயக்கமும் இல்லை. அப்படிங்கும்போது அவர்கள் அகதிகளாக பல நாடுகளுக்கு வந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள் சிங்கள பேரினவாதத்தால் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்களுக்கான முதல்ல அந்த இடத்துலேருந்து ஒரு பெரிய டிசாஸ்டர் நடந்துருச்சு. ஒரு பெரிய வந்து அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பது நடந்திருக்கு. அதன் பிறகு மக்கள் வந்து வெளியேற்றப்படுறாங்க. அங்கே உள்ளூர் மக்களுக்கும் பெரிய பொருளாதார இழப்புலாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்க முதல்ல வந்து மீள்வது என்பது முதல்ல முக்கியம். அந்த டிசாஸ்டர்லேருந்து மீண்டதற்கு பிறகு அவர்கள் மறுவாழ்வை கட்டமைக்க வேண்டும் என்பது இரண்டாவது ஒன்று. மறுவாழ்வை கட்டமைத்து அவர்கள் அடுத்த தலைமுறை உருவாக்க வேண்டும் என்பது அடுத்த கட்டம். எப்படி ஒரு மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஒரு பேர் அழிவுன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்டது நடந்திருக்கு. அப்படிங்கும்போது அவர்களுக்காக போருக்கு பிந்தைய அந்த ஆதரவு கொடுப்பதற்கான ஒரு நேர்த்தியான எந்த திட்டத்தையும் தமிழ்நாட்டினுடைய தமிழர் தலைவர்களோ அல்லது இந்திய தலைவர்களோ செய்யவே இல்லை அப்படிங்கிறது தான் மிகவும் ஒரு வருத்தமான ஒரு தகவல். இந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இங்கே ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த போராட்டங்களெல்லாம் ஈடுபட்டு கொண்டிருந்த திராவிட இயக்கத்தினர் கூட என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதோட முடிஞ்சு போச்சுப்பா, இனி எதுக்கு அதை போயிட்டு அப்படின்னு அந்த குளத்தூர் மணி போன்றவங்களும் தெளிவாகவே என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது முடிஞ்சு போச்சுப்பா, ஏன்ப்பா திரும்ப திரும்ப அதே பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதுதான் அன்றைக்கி வந்து தப்பு பண்ணாங்க திமுக, அதனால் அதுக்கு அடுத்த தேர்தலில் நாங்கள் வந்து ஆதரவை விலக்கிட்டோம். அதன் பிறகு என்ன பண்ண முடியும், அதுக்காக ஐம்பது ஆண்டுகளுக்கு வந்து அவர் ஆதரவை விலக்கிட்டா நாங்கள் இருக்க முடியும், அது தாண்டானே அந்த தேர்தலை கொடுத்துட்டோம், அதன் பிறகு நாங்கள் வழக்கம் போல் திமுகவுக்கு ஆதரவாக இருந்துட்டோம் அப்படின்னு நிலைப்பாடு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு திராவிட இயக்கங்கள் எல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை எப்பொழுதாவது வீரவசனம் பேசுவது வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை வைத்துக்கொண்டு என்கிற ஒரு சடங்காகத்தான் இருந்தபோதுதான் நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்கள் தலைமையிலும் தமிழ் தேசிய பேரியக்கம் ஐயா பே மணியரசன் ஐயா அவர்கள் தலைமையிலும் ஒரு நேர்த்தியாக இரண்டு அமைப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா களப்பணியாற்றி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய தமிழர்களை த சுய அடையாளத்தை பெற்றாக வேண்டும் என இரண்டாயிரத்தி ஒன்பதில் அங்கு முள்ளிவாய்க்காலில் கற்றுக்கொண்ட பாடம்தான் இங்கே இவர்களை விழிக்க வைத்தது அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ் தேசியம் என்கிற மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இங்கே தமிழ்நாட்டிலே உருவாக்கப்பட வேண்டிய தேவை இருந்தது. அதை செவ்வனே இன்று வரை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் பி மணியரசன் ஐயா அவர்களும் அதே போல் திரு சீமான் அவர்களும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது இது பற்றி ஏதாவது மாற்று கருத்து கொண்டவங்களாக இருந்தால் ஒன்று அவர்கள் அவர்களுடைய உண்மையான இவருடைய களப்பணி பற்றி அறியாதவங்களாக இருப்பாங்க, இல்லை என்றால் வேண்டுமென்றே அவர்களை பற்றி அவதூறு பரப்பக்கூடிய அறிவிலிகளாக இருப்பார்கள் என்கிற அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து விலக்கி விட்டுடலாம். ஏன்னா ஒரு களைகள் இருக்கத்தான் செய்யும் ஒரு வயலில். ஏன்னா களைகளை பிடுங்கி எறிவது மட்டும்தான் நாம் செய்து கொண்டிருக்க வேண்டிய ஒரே பணியாக இருக்கும், அவ்வளோதானே தவிர நம்ம முன் முன்னோக்கி சென்று கொண்டிருக்க வேண்டியதுதான். ஸோ இந்த இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த துவாரகா என்கிற பெண் வந்து கடந்த மாவீரர் நாளில் ஒரு உரையாற்றுறாங்க. அது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் நம்பிக்கைக்குரியதாக இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இப்போது ஜெர்மனிலேருந்து நேசக்கரம் அப்படிங்கிற மீடியா அடிப்படையில் சாந்தி என்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பல வந்து ஒரு கள நிலவரங்களை பற்றியும் ஒரு ப்ராக்டிக்கலான அவருடைய பல வீடியோக்கள் வந்து நமக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியது. அப்போ கவனித்து பார்க்கும் பொழுது தான் பல தகவல்கள் வந்து அறிவார்ந்து சிந்திக்கக்கூடிய அளவில் இருக்குன்னு பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தற்போதைய சமீபத்திய அவருடைய காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா முள்ளிவாய்க்காலில் அந்த நேரத்தில் இருந்த ஜியாகிரபிக்கல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஃபென்ஸ், ஸ்ரீலங்கன் டிஃபென்ஸோட அந்த வியூகம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான நமக்கு ஒரு லாஜிக்கலாக. ஏன்னா இந்த பார்வையில் வந்து இது வரைக்கும் சரியாக யாரும் சொல்லலை, சரியாக இதை பற்றி அங்கே யோசிக்க வைக்கல. எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைவர்களுடைய திறன் பற்றியும் இயக்கத்தினுடைய திறன் பற்றியும் இயக்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய திறன் பற்றியும் ஒரு பக்கம் அதை வந்து ஒரு பக்கமாகவே நீங்கள் இயக்கத்தின இயக்கத்தை பற்றியும் அவருடைய திறமைகளை பற்றியுமே அதிகப்படியாகவே சொல்லிட்டு வராங்களே தவிர இத்தனை ஆண்டு காலம் இப்படி வளர்ந்திருக்கிற ஒரு இயக்கத்தை முறியடிக்க வேண்டும், ஒட்டுமொத்தமாக முற்றாக அழிக்க வேண்டும் என்கிற முழுமையாக கங்கணம் கட்டி கொண்டு திரிகிற இலங்கை இராணுவம் அதை விட எத் எந்த அளவுக்கு அவங்க வந்து அட்வான்ஸ்டாக போயிருப்பாங்க அப்படிங்கிற பார்வையும் நமக்கு சொல்லித்தரல. ஏனென்றால் இரண்டு இரு இரு தரப்பு போரில் வந்து இவருடைய பலம் என்ன, இவருடைய பலவீனம் என்ன, அவருடைய பலம் என்ன, அவருடைய பலவீனம் என்ன, இரண்டையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டியதுதான் மிகச்சரியான ப்ராக்டிக்கல் சிந்தனையாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் இயக்கத்துக்குள்ளே வந்து ஒன்றுமே செய்ய முடியாதனால நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் உளவு அமைப்பைத்தான் மிக வலிமையாக கட்டமைத்த திரு வேலுப்பிள்ளை வேலுப்பிள்ளை பிரபாகரனை உடைக்க வேண்டுமேயானால், அவருடைய இயக்கத்தை உடைக்க வேண்டுமேயானால் முதலில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ஊடுருவல் செய்ய வேண்டும் என்கிற இதுதான் ஃபார்முலாவாக எடுத்துக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் உள்ளே இருக்கக்கூடிய கருணா உள்ளிட்ட பல பேரை துரோகிகளாக அவர்கள் மாற்றினார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் கா செய்த காட்டிக் கொடுப்பின் ஊடாகத்தான் இந்த இயக்கத்தினுடைய கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டாயிரத்தி ஒன்பது என்கிற அந்த முற்றுப்புள்ளியை நோக்கி அவர்கள் வந்து செல்ல முடிந்தது அப்படின்னு பார்க்கிறோம். எனவே இதையும் வந்து பார்த்திங்கன்னா மிக கணித்து ஏற்கனவே மேதகு அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் தோற்றால் அதற்கு இரண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும், ஒன்று இயற்கை, மற்றொன்று துரோகம் என்றார். ஸோ எனவே துரோகம்தான் அது வந்து அவர் கூறியதைப் போலவே இரண்டாயிரத்தி ஒன்பது என்கிற ஒரு காலகட்டத்தை நோக்கி தள்ளியது அப்படிங்கிறதே நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியுது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே பிரமிப்பாக ஒரு பெருமை கூறக்கூடிய ஒரு வகையில் பார்த்தாலும் எதிரி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கான் அப்படிங்கிற பார்வையில் பார்க்கும் பொழுது அங்கே இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னாலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சுற்றி வளைப்பை அவங்க செஞ்சுட்டாங்க, இலங்கை இராணுவம் செஞ்சிருக்கு. அதுவும் இந்தியா உள்ளிட்ட ஏழு நாடுகளுடைய இராணுவ மூளைகளை எல்லாம், ஆயுதங்களை எல்லாம், உதவிகளை எல்லாம் பெற்று அவர்கள் மிகப்பெரிய திட்டமிடல் காட்டி கொடுக்கறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க. எங்கெங்கே என்னென்ன இருக்கும், இயக்கத்தில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு துல்லியமாக அவர்களுக்கு காட்டி கொடுப்பதற்கு ஏராளமான பேர் அந்த பக்கம் வந்து சாஞ்சிட்டாங்க அப்படின்னு பார்க்க முடிகிறது. இத்தனை காட்டி கொடுக்கக்கூடிய துரோகிகளையெல்லாம் வைத்துக்கொண்டு, இராணுவத்தையும் வைத்துக்கொண்டு, ஏழு நாட்டு இராணுவத்தின் உதவியும் வைத்துக்கொண்டு ஒரு சிங்கள இராணுவம் சும்மா வந்துட்டு இருந்திருக்குமா? அவர்கள் வந்து ஏதோ சிறுபிள்ளை போல யோசிச்சிருப்பாங்களா? யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆக இப்படி காட்டி கொடுக்கக்கூடியவர்களை லட்டு மாதிரி சுற்றி வந்து காட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும் பொழுது எப்படி அதை முறியடிக்கலாம், எப்படி அதை இறுதியாக முடித்து வைக்கலாம் என்கிற அந்த இலக்கை நோக்கி தான் அவர்கள் வியூகம் சென்றிருக்கும். இந்த வியூகம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மாதங்களுக்கு முன்பாகவே இடப்பட்டிருக்க வேண்டும். எப்பொழுது இவர்களெல்லாம் காட்டி கொடுக்குறாங்களோ அப்போவே அவர்கள் வியூகத்தை வந்து வகுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இப்பொழுது நம்ம முழுமையாக இந்த வரலாற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது தெரிகிறது. எனவே இது கடைசி நாளில் ஒரு நாளில் இந்த மாதிரி கொண்டு போய் சுற்றி வளைச்சி பிடிச்சி பிடிக்கிறதுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு சிறு வந்து ஒரு ஆர்ப்பாட்ட குழு அல்ல அது. எனவே அது ஒரு நாட்டினுடைய இராணுவம் அப்படின்னே நம்ம வந்து தமிழீழ இராணுவம் அப்படிப்பட்டதை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய துரோகிகளை எல்லாம் அழைத்து துரோகிகளை எல்லாம் ஒன்று திரட்டி அவர்கள் வாயிலிருந்து எல்லா தகவல்களையும் திரட்டி திரட்டி இவர்களும் எல்லாவற்றையுமே போட்டு கொடுத்து இதையெல்லாம் வைத்து சில மாதங்களாகவே மிக துல்லியமாக கணக்கீடுகள் செய்யப்பட்டு வியூகம் வகுக்கப்பட்டு இறுதியில் ஒரு சிறிய இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி ஒரு மிக குறுகிய எல்லைக்குள்ளே வந்து அடக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒன்றா இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து இந்த நேசக்கரம் சாந்தி அவர்கள் அந்த கடைசி நேர கள நிலவரத்தை பற்றி, புவியியல் மற்றும் அந்த வியூகத்தை பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்களை இப்போ கேட்கலாம்.
இதுல நிறைய பேருடைய கருத்துக்களை பார்த்தோம்னால் அவைகளுக்கு களச்சூழல் தெரியாமல் இல்லது அறியாமல் சொல்ற கருத்துக்கள் தான் அதிகமா இருக்குது. இப்படி கருத்து சொல்றவையால் நினைக்கினம் முள்ளிவாய்க்கால்ன்றது ஏதோ ஒரு பெரிய நிலப்பரப்பு, ஒரு பெரிய நிலப்பிரதேசம் என்று தான் நினைக்கணும். அதாவது முள்ளிவாய்க்கால் என்ற இடம் காடுகள் நிறைந்த அல்லது பெரும் கட்டிடங்கள் நிறைந்த இடம் போலவே கற்பனை செய்துதான் பல கதைகள் சொல்லப்படுகிறது.
முள்ளிவாய்க்கால் என்ற இடம் ஒரு கண்டல் காடு, அதாவது சிறு பற்றைகள் நிறைந்த உப்புத்தரவை. ஒரு பக்கம் நந்திக்கடல், மற்ற பக்கம் வங்கக்கடல். இதுதான் முள்ளிவாய்க்கால் என்ற அமைவிடம். இந்த ரெண்டு கடல் பகுதியையும் எதிரி கைப்பற்றிட்டான். நந்திக்கடலுக்கு அப்பால வற்றாப்பள, சூரிபுரம், கேப்பாப்புலவு போன்ற பகுதிகளையும் எதிரி கைப்பற்றிட்டான். வட்டுவாகல் பகுதியையும் கடந்து எதிரி வந்துட்டான். அடுத்து ரெட்டை வாய்க்கால் பகுதியையும் எதிரி கைப்பற்றிட்டான். அந்த சிறு இடத்துலதான் இறுதி போர் நடந்தது. அந்த சிறு பகுதிக்குள் தான் போர் சுருங்கி இருந்தது. அந்த பகுதியில் தான் இறுதி போரும் நிகழ்ந்தது. எங்களுடைய கடைசி முடிவும் அங்கதான் எழுதப்பட்டது. அந்த இறுதி களத்துல தலைவரோட நின்று அவரை பார்த்து அந்த சண்டையில நின்ற நிறைய போராளிகள் சாட்சிகளை சொல்லி இருக்கிறது இதுதான். அந்த நேரம் கூட ரெண்டு இஸ்ரேல் நாட்டு தயாரிப்பான வேவு விமானங்கள் அந்த இடத்தை சுத்தி கொண்டுதான் இருந்தது. மிக துல்லியமா நிலத்துல உருள்ற சின்ன பொருளை கூட படமெடுக்கக்கூடிய நவீன ரக வசதியை கொண்ட வேவு விமானம் இரவு பகல் பாராமல் ஒரேதான் சுத்தி கொண்டுதான் இருந்தது. இந்த சூழல்ல, அதாவது பெருங்கடல் வங்கக்கடல் பகுதியில் டோரா படகுகள் முற்றுகையிட்டு நிறுத்தப்பட்டிருந்தது. முந்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல நிறுத்தப்பட்ட டோராக்கள் மிக மிக நெருக்கமாக கிட்டத்தட்ட அன்னளவாக ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரையும் நெருங்கி கடைசி களம் முற்றுகைக்குள்ள சிக்கியிருந்தது. இந்த டோராக்களை தாண்டி சர்வதேச கடலுக்குள்ள போக முடியாத சூழல் தான் அந்த நேரம் இருந்தது. டோரா படகுகள ரேடர்கள், அதனுடைய அவதானிப்பு தொழில்நுட்பங்கள் எப்படி இருக்கும், அதில் தொடர்பாடல்கள் எப்படி இருக்கும், ஒட்டுக்கேட்டல் போன்ற தொடர்புகள் எப்படி இருக்கும், അതിൻ്റെ அண்மை எப்படி இருக்கும், അതിൻ്റെ ஆயுத பலம் எப்படி இருக்கும், അതിൻ്റെ வேகம் என்பவை பற்றி அது பற்றி அறிந்தவர்களுக்கு நிச்சயம் தெரியும். பெருங்கடல் பகுதியில இத்தகைய டோரா படகுகள் முற்றுகையிட்டு பெருங்கடலை அண்ட முடியாமல் இருக்கைக்குள்ள அந்த பெருங்கடல் கரையை சிங்கள இராணுவம் விட்டு வைக்க இல்லை. அந்த கரையையும் முழுமையாக கைப்பற்றித்தான் இருந்தது. இது மே பதினாலாம் தேதியே இந்த முற்றுகை இறுகிட்டது. இதன் பொருள் முற்றுமுழுதாக பெருங்கடல் பகுதியால் வெளியேறவோ அல்லது ஒரு ஊடுருப்பு ஊடறுப்பு சமரை நடத்தி போவதற்கான வாய்ப்புகளோ எதுவுமே இல்லாமல் போன களம்தான் அந்த களம். இவ்வாறான ஒரு சூழலில்தான் தலைவர் நின்ற அந்த இறுதி யுத்த களம் இருந்தது. இதற்கு பிறகு தலைவர் வெளியேறி செல்வதற்கான வாய்ப்போ அல்லது இராணுவ ஆய்வாளர்கள் என்று ஆய்வுகள் சொல்லும் ஆய்வாளர்கள் சொல்வது போல ஒரு உலங்கு வானூர்தி இறங்கி காப்பாற்றவோ அல்லது நீர்மூழ்கி கப்பல் மூலம் தப்பியிருப்பார் என்று சொல்வது போல் போகும் எந்த வாய்ப்பும் இல்லாத நிலைமைதான் அந்த களம் இருந்தது.
அந்த களத்திலிருந்து வெளியில போறதுக்காக இருந்த ஒரு வழி நந்திக்கடல் ஒன்றுதான். சரி, நந்திக்கடலில் ஒரு நீர்மூழ்கி கப்பல் இறங்கினால் கூட பெருங்கடலுக்கு போக முடியாது. காரணம், நந்திக்கடலுக்கும் பெருங்கடலுக்கும் இடையில் ஒரு முகத்துவாரம் இருக்குது. அது மழைக்காலத்துல மட்டும், அதுவும் வெட்டி திறந்தாதான் தண்ணீண்ட இணைப்பு ஏற்படும். நந்திக்கடல் என்பது பெருங்கடலும் தொடர்பில்லாத ஒரு கடல் நீரேரி. இத்தகைய புவியியல் அமைப்பை கொண்ட இந்த இடத்திலிருந்து கொண்டு அதை தெரிந்து கொண்டுதான் தலைவர் அந்த களத்துல நின்றவர். இத்தனை உண்மைகளையும் தெரிஞ்சு கொண்டுதான் தலைவர் அந்த களத்துல நின்று உறுதியோட களமாடினவர்.
எனவே ஒன்று, அவர் ஏற்கனவே இப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழலை நோக்கி மக்களும் இயக்கமும் இயக்கத்தினரும் கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்றால் அதற்கு முன்பாகவே வெளியேறி இருக்கணும். இல்லை அப்படின்னா இதற்குள்ளே இருந்துட்டு தான் வெளியேறி இருக்கணும். தலைவர் அவர்களோ அவர்கள் குடும்பத்தினரோ அல்லது பொட்டோமான் போன்றவர்களோ இருந்தாங்க அப்படின்னா வெளிவந்தால் மகிழ்ச்சி தான். ஆனாலும் அதை வைத்துக்கொண்டே இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான ஈழத்தமிழருடைய மறுவாழ்க்கை, அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தருதல், அவர்களுக்கான சம உரிமை அல்லது அவர்களுக்கான நீதியை பெற்றுத்தருதல் என்கிற அந்த கோரிக்கையை மறக்கடித்து விடுவதாக, மறைத்து விடுவதாக, அதற்கான நாடகமாக இவையெல்லாம் இருந்துவிடக்கூடாது என்பதிலும் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். தமிழர்கள், உலகத் தமிழர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் மீண்டும் மீண்டும் இதை வலியுறுத்த வேண்டியதாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம். TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.